அன்பு உறவுகளுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸ்லேங்க சூப்பர் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்குறோங்க. இந்த ஒரு வாரமாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போடலிங்க, எல்லாம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஒர்க் இருந்ததுனால வீடியோ போடலிங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த பட்ஜெட்டில் சூப்பர் பூமி வந்திருக்குதுங்க. அதனால் இன்றைக்கி வீடியோ போடுறோம் பாருங்கள். இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பூலவாடிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. இதான் லேண்டுங்க. நல்ல செம்மண் பூமி, பக்கத்தில் குடியிருப்பு, விவசாய தென்னந்தோப்பு எல்லாமே இருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான பூமி. அதை விட வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட்டு மிக மிக குறைவுங்க. ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டுங்க. ஏக்கர் வந்து முப்பத்தேழு லட்சம், மொத்த விலை ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்ங்க. ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டுங்க, மொத்தமாக ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்ங்க. இந்த விலைக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே பூமி கிடையாதுங்க. தார் ரோடு பேஸ் வந்து பார்த்திங்கன்னா இரநூறுலேருந்து இரநூத்தி ஐம்பது அடி தார் ரோடு வருங்க. பாருங்கள், இதான் ரோடு. அந்த தென்னை மரத்து வரைக்கும் ரோடு வருதுங்க. சூப்பர் பூமி. மண் பாருங்க, அருமையான செம்மண்ணுங்க. நீங்கள் தேடுறப்ப இந்த மாதிரி மண் வந்து கிடைக்கிறது ரொம்ப வாய்ப்பு கம்மிங்க. அப்படியே பாருங்க, கிரவுண்ட் வாட்டர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பக்கத்தில் பாருங்க, தென்னை மரம், கிணறு, இபி சர்வீஸு அதெல்லாம் வந்து பக்கத்தில் இருக்குதுங்க. நம்ம லேண்டில் கிடையாதுங்க. பாருங்க குடியிருப்பு, பாருங்க குடியிருப்பு பகுதி பாருங்க, ஒட்டு மாதிரிக்கே லேண்டுங்க. சூப்பரான லேண்டுங்க. அப்படியே வீடியோலேயே பாருங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டருங்க. பூலவாடி தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டருங்க. நல்ல ஒரு அருமையான பூமி, பசுமையான ஏரியாங்க. பட்ஜெட் ரொம்ப கம்மி. இந்த விலையில் எங்கேயுமே பூமி கிடையாதுங்க. ஏக்கராவே ஐம்பது அறுபது சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்க்காம இருந்தாங்க கூட வந்து தேடி பாருங்க, கிடைக்காதுங்க. இந்த மாதிரி மண்ணோடையும் கிடைக்காதுங்க. தார் ரோடு வசதியும் இருக்காதுங்க. ஒரு சில பூமிக்கு மட்டும்தான் தார் ரோடு வசதிகள்லாம் இருக்குங்க. பக்கத்தில் பாருங்க வீடுக எல்லாமே இருக்குதுங்க. உங்களுக்கு நம்ம பூமி பக்கத்தில் கம்பெனிஸும் கூட இருக்குதுன்னு வைங்களேன். சூப்பர் லேண்டுங்க. வடக்கு பார்த்த மாதிரி வாஸ்துப்படி இருக்குதுங்க. எல்லாருமே வாஸ்து வாஸ்துங்கிறாங்க. அதே மாதிரி இந்த லேண்டு வாஸ்துப்படி இருக்குதுங்க. நீங்கள் வந்து பாருங்கள், பார்த்தா இந்த லேண்டை வந்து நீங்கள் வாங்காமல் விட மாட்டீங்க. அந்த மாதிரி லேண்டு, பட்ஜெட் கம்மி, பேப்பர் தெளிவாக இருக்குதுங்க. கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குதுங்க. மண் செம்மண். நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாமே இந்த லேண்டில் இருக்குது வாஸ்துப்படி. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். சூப்பர் பூமிங்க. இந்த பட்ஜெட் நீங்கள் தேடினா கூட லேண்டு வாங்க முடியாதுங்க. தார் ரோடு பேஸில் இவ்வளோ குறைவாக எங்கே கொடுக்குறாங்க? எங்கேயுமே கிடையாதுங்க. இதை பார்க்குறப்ப வரும்போது எனக்கு கால் பண்ணிட்டு வாங்க. Double nine four three nine six seven two nine த்ரீங்க. தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. பாருங்க, பக்கத்தில் ஃபுல்லாக வீடு இருக்குது. இந்த லேண்டுக்கு ஒட்டு மாதிரி ரைட் சைடும் வீடுக, லெஃப்ட் சைடும் வீடுக. இந்த லேண்டு வந்து நடுவில் இருக்குது பாருங்க. இந்த இதான் இந்த லேண்டு தானே.
நீங்கள் வந்து இந்த லேண்டில் வீடு கட்டி தங்கணுன்னாலும் சூப்பரான லேண்டுங்க. ஏன்னா பக்கத்தில் குடியிருப்பு இருக்குதுங்க. சுற்றி வரவும் வீடு இருக்கிறனால நீங்கள் இங்கேயே வந்து வீடு கட்டி தங்குறனாலும் தங்கலாமுங்க. ஒரு மாட்டு பண்ணை, கோழி பண்ணை எது வேணாலும் போடலாமுங்க. சூப்பர் லேண்டுங்க. இதை பார்க்க வரும்போது எனக்கு கால் பண்ணிட்டு வாங்க.